வணக்கம் நேயர்களே, spiritual jothidam tv என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, Prajapati financial astrologer. பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும், கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது. எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க, பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு. ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள விடுகிறது. குறிப்பாக குரு, செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன், அதேபோல் சுக்கிரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு. நார்மலாக ஒரு சொலவடை உண்டுல, சுக்கிரன் வக்கரிச்சுக்கிட்டா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வக்கர நிலை வந்து அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறோம். ரிஷப ராசியிலே குரு வக்கரித்து வைத்திருக்கிறார். அந்த வக்கரம் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் இதோ வந்துவிட்டது. வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய வக்கர நிலையை முடித்துக் கொள்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் நாலாவது பாதத்திலே வக்கர நிவர்த்தியை முடித்து திருப்பி பழைய டேர்ன் வருவார். இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை, உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம். எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுற்றுறது, பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்கறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும். அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பக்காரகன், அதான் குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பலம் வந்துட்டான்னு கேட்போம், திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட பல விதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது வந்து இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும். அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியும் உண்டு இந்த வருடம். அது நம்ம பிறகு பார்ப்போம். தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன். குருப்யோ நமஹ.
துலாம் ராசி துலாம் லக்ன அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியின் லக்னத்தின் எட்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி அடைவதனாலே வரக்கூடிய பலன்களை, அதனால் உடைய பயன்களை, அதற்கு தேவையான பரிகாரங்களை நாம் தொடர்ந்து காண்போம். உங்களுடைய இந்த ராசியின் கட்டத்திலே சித்திரை நட்சத்திரத்தின் உபரிகளும் சுவாதி நட்சத்திரமும் விசாக நட்சத்திரத்தின் பாதங்களும் இங்கே அமர்ந்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் சார் அப்படின்னீங்கன்னா, சித்திரைங்கிறது செவ்வாய் நட்சத்திரம், சுவாதிங்கிறது ராகுவோடைய நட்சத்திரம், விசாகம்ங்கிறது குருவோடைய நட்சத்திரம். அப்போ முழுசாக ஆக்கிரமித்து கொண்டிருப்பது சுவாதி என்கிற ராகுவின் நட்சத்திரம். அப்போது உங்களுக்கான வளர்ச்சிகளை நான் வந்து திங்க் பிக் அப்படின்னு சொல்லுவோம். எதையுமே பெருசாகத்தான் யோசிப்பேன், சின்னதாகவே எனக்கு தெரியாது, எல்லாம் பெருசு தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்ட இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த வக்கர நிவர்த்தியானது ஒரு பெரிய பெனிஃபிட். அவருக்கு எதிர்பாராமல் அவர் நினச்சது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. நிவர்த்தியின் பலன் அது. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவருக்கு ஒரு பலன் உண்டு. ஏன்னா மிருகசிரிஷம் என்ற நட்சத்திரத்தை அவர் தொடப்போகிறார். மேலே இருக்கக்கூடிய அந்த நிவர்த்தியான குருவானவர் ரோகிணி என்ற நட்சத்திரத்திலிருந்து சித்திரை நட்சத்திர சித்திரை நட்சத்திர தொடர்பான மிருகசீரிஷத்தை தொடப்போகிறார். மிருகம் ஒன்றாம் பாதம் தொடுவார். அப்படி தொடும்போது நேச்சுரலி இங்கே பெனிஃபிட்டும் உண்டு. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை தொடர்பான தடைகள் நீங்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். பிளட்டெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பிளட்டெல்லாம் கரெக்டாக ஏபி நெகட்டிவ் பாசிட்டிவ் அந்த கன்ஃபியூஷன் எல்லாம் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கும். ஃபெர்டிலிட்டி அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் இந்த டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிடும். தொழில் அடிப்படையில் விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு விவசாயத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நான் தொழில் அடிப்படையில் நான் வந்து லாக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறேன் சார், உங்களுக்கு லா ஆப்பர்ச்சுனிட்டி, வக்கீலுக்கு படிக்கிறேன்ற இதெல்லாம் இப்போ வந்து உடனே க்ராப்பப் ஆகும். நான் யோசிக்கவே இல்லை சார், திடீர்னு எனக்கு வந்து மியூசிக்கில் பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு சார், நான் வந்து மியூசிஷியன் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம்.
சினிமா மற்றும் தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்களிலே, அதுவும் எஸ்பெஷலி இருக்கக்கூடிய இந்த துளாராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு பிரபலங்காகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சினி ஃபேம்ஸ்லாம் ஆவாங்க. திடீர்னு ஒன்றும் புரியலைங்க, திடீர்னு வந்தேன் ஒரு படம் நடித்தேன், நல்லா திடீர்னு நல்லா வந்துருச்சு சார், பணம் வந்துருச்சு. ஓடாதுன்னு நினச்சாங்க சார், நல்லா ஓடிடுச்சு சார், நல்லா வசூல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஆக்ட்ரஸ் நடிகைகளுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. ஸ்டண்டு மாஸ்டர்ஸ் அவளுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. நான் இது வரைக்கும் பைசா வரல சார் அப்படிங்கிற நடிகை நடிகர்கள் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கெல்லாம் பண வரவுக்கான வாய்ப்புகளை இந்த குரு வக்கர நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும் துலா ராசி துலா நேயர்களுக்கு. மற்றும் புதுசாக எதனா செய்யணும் சார் அப்படிங்கிறவங்க இருக்காங்க இல்லையா, நமக்கு எந்த வேலையும் தெரியாது சார், நான் புதுசாக எதனா பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசாமிகளுக்கு எஸ்பெஷலி அனிமேஷன் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது படம் காட்டுறதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம் தமிழில், சும்மா ஃபிலிம் காட்டுறான் சார் அப்படின்னு, அந்த மாதிரி வெறும் அனிமேஷன்னா ஒரு க்ரியேட்டிவிட்டி ஐடியா சொல்லக்கூடிய கற்பனா சக்திகளுடைய வரைதல், இல்லைன்னா ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் துணவல், இல்லைன்னா ஒரு எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் பேசிஸில் ஒரு மீடியா ரிலேட்டட் தொழில்நுட்பத்தில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிவர்த்தியான காலகட்டம் எதுன்னா இதோ வந்துருச்சு. பிப்ரவரி ஐந்தாம் தேதியிலிருந்து அதுக்கான பலன்களை நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீர்கள். நான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டேன் சார், ஃபிலிம் எப்போ வெளியில் வரணும் தெரியல சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வெளியில் வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்துடுச்சு. நான் என்னுடைய மெசேஜை இந்த யூடியூபர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, என் மெசேஜ் வந்து இத்தனை லைக்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு வரலை, எந்த டாப்பப் ஆக மாட்டேங்குது அப்படின்னா சொல்கிறீங்களா, இந்த பீரியடில் உங்களுக்கு கரெக்டாக அதுக்கு கரெக்டாக வீலாக் ஆகி கரெக்டாக உங்களுக்கு பெனிஃபிட்டை கொண்டு வந்து சேர்க்க போகிறது. இப்படி கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஆசாமிகள் எல்லாருக்கும் ஏஐன்னு சொல்லுவோம் இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இவர் எல்லாத்துக்கும் இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த துலாம் லக்ன ராசி நேயர்களாக இருந்தால் அவர்களுக்கு பெனிஃபிட் கன்ஃபார்மாக நிவர்த்தியான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த வக்கர நிவர்த்தி. அதிலும் ஒரு நல்லதொரு படத்தை ஸ்கிரிப்ட் ரைட்டிங் சொல்லுவோம் இல்லையா, கரெக்டாக சீக்வன்சஸில் பண்ணக்கூடிய அந்த ரைட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது கற்பனை வளத்தை அதிகப்படுத்தி கொடுத்து ஒரு நல்லதொரு பெரிய ரோசி பிக்சர்னு ஆங்கிலத்தை சொல்லுவோம். அந்த ரோசி பிக்சரை க்ரியேட் பண்ணக்கூடியவருக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. பாடல் வரிகளை புது புது சொற்களிலும் புது புது அர்த்தங்களிலும் உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கக்கூடிய கவிஞர்கள் தோன்றுவார்கள். இதுவும் இந்த நிவர்த்தியுடைய பெனிஃபிட் தான். இப்படி பல விதத்திலும் பலன்களை அள்ளித்தரப்போகிறது அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு என்ன நம்ம பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் கிழங்கை வாங்கி அம்மன் கோவிலிலே தானமாக கொடுப்பது அப்படின்னு பண்ணுங்க. சுமங்கலி பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தானமாக கொடுங்கள். அப்படி செய்தீர்களானால் உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பணமாக கன்வெர்ட் ஆகும். தனம் வேணும் இல்லையா, பணம் வேணும் இல்லையா, பணத்தை வச்சு தானே வாழ்க்கை நடக்குது. அப்போ பணத்து பின்னாடி நம்ம இருக்கிறதுனால அது பணமாக மாறுவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த மஞ்சக்கிழங்கு நீங்கள் எவ்வளோ தூரம் தானமாக கொடுக்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது. ஏதாவது திருமணங்கள் நடக்கிறது என்றால் பொது விதத்திலே இருக்கக்கூடிய திருமணமாகட்டும், இல்லை உங்களுக்கு தெரிந்த உறவுக்கார பெண்கள் திருமணமாகட்டும், பிள்ளைகள் திருமணமாகட்டும், அதற்கு உங்களால் முடிந்தவரை மொழி எழுதுறதில்லை, உதவி செய்வது, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறது, எவ்வளோ தூரம் நீங்கள் அதோடைய கலந்து கொள்வீர்களோ அதுவும் உங்களுக்கு பலன்களாக மாறும் என்பதிலே ஐயமில்லை. இப்படி ஒரு நல்லது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் பெரிய ஸ்டார் என்பதிலும் ஐயமில்லை. விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் அமைந்திருக்கும் விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் லக்னமாக இந்த ராசியை கொண்டவர்களுக்கும் GURU VAKRA NIVIRTHTHI என்ற இந்த காரணத்தினால் வரக்கூடிய பலன்கள், பயன்கள், அதற்கான பரிகாரங்களை நாம் தொடர்ந்து காண்போம். இந்த குருவானவர் விசாகம் என்ற நட்சத்திரத்தை இங்கே இருக்கிறார். விசாக நட்சத்திரம்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரியும், முருகனுடைய நட்சத்திரம் சார், வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லிவிடுவோம். முருகன் திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கு நாம் கண்டு கொண்டிருக்கிற திருச்செந்தூருடைய அந்த கடல் உள்வாங்குதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு பார்த்தோம் இல்லையா? திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அந்த யானையுடைய அந்த ஒரு சீற்றத்தை பார்த்தோம் இல்லையா? இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா, இந்த குரு வக்கரன் பெற்ற நிலையினால் வந்த விஷயம். குருனாலே யானைன்னு வந்துடும், என்ன குரு பெரியதுன்னு வந்துடும். அப்போது ஒரு பெரிய விஷயத்தை நாம் பார்த்தோம். அப்போ குரு வக்கரத்தோட நிலைமையை நம்ம அங்கே கண்கூடாக திருச்செந்தூரிலே பார்த்தோம். இப்போ இது நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு பார்க்குறோம். நிவர்த்தி ஆகிறதுனா என்ன? இந்த உடைய விஷயங்கள் நமக்கு இனிமேல் நடக்காத வண்ணம் ஒரு நல்ல ஒரு ப்ராஸ்பரிட்டி கொடுக்க போகிறது என்பதே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதில் அடுத்த ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னாக்க, குரு தன் ஏழாம் பார்வையாக நேர் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்க போகிறார். இந்த தத்துவ பஞ்சபூத தத்துவ அடிப்படையிலே ரிஷபராசிங்கிறது நிலத்தத்துவம்னு தெரியும், விருச்சிக ராசிங்கிறது நீர் தத்துவம். நிலம் நீர் காம்பினேஷன் இதுதான் நம்ம வயல் வயல் வெளியிலலாம் பார்க்குறோம் இல்லையா? நம்ம வேணுன்னா தண்ணியை ஊற்றி வைக்கிறோம், இல்லைன்னா கிணறு வைக்கிறோம். நிலத்தில் தான் கிணறு தோண்டி வைப்போம், தண்ணி இருக்கும். அப்போ பெரினியல் வாட்டர் அப்படின்னு இருக்கும் இல்லையா? குளங்கள்லாம் க்ரியேட் பண்ணுறோம் இல்லையா, ஏரிகளெல்லாம் க்ரியேட் பண்ணுறோம். இப்படிப்பட்டு பெரினியல்னால் எப்பவுமே இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த குரு நிவர்த்தியான பலன் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதோ குடும்பத்தின் சம்பந்தப்பட்டது, உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கக்கூடிய சொத்துக்களை உங்களிடம் கொண்டு சேர்க்க போகிறது. எனக்கு வரவே இல்லை சார், என்னுடைய மூதாதையர்கிட்ட சொத்து, எங்கள் அப்பா விட்ட சொத்து எல்லாம் இருந்தும் எனக்கு வரலை, பெண்டிங்கில் கிடக்கு. நான் எப்போ தான் நான் லைட்டை பார்ப்பேன், விருச்சிகம் எப்போ தான் சார் வெளியில் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ வரக்கூடிய காலம் வந்துடுது. அதுலேயும் இந்த லக்ன ராசி நேயர்களுக்கு ஒரு விஷயம் உண்டு. தன்னுடைய குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வைத்து கொண்டு மறைந்து வாழுதல் இவங்களுடைய தன்மை. அந்த மறைந்து வாழ்தல்னு என்ன, வெளியில் காட்டிக்காம தான் பெரியவங்கன்னு காட்டிக்கவே மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க அப்படின்னு ஒரு எண்ணத்தில் தான் இருப்பார்கள். பல விஷயங்களை இவங்க கிரகித்து வைத்திருப்பார்கள். இளையராஜா பாட்டில் சொல்வார், ஆ ஆழமது ஆரம் ஆழமில்லை, அது சேரும் கடலும் ஆழமில்லை, அது பொம்பளை மனசு தாயா அப்படின்வார். அப்படி ஒரு கிணற்றினுடைய ஆழம் தெரியாது. நம்ம சொல்லலாம் ஆழம் தெரியாமல் காலை விடுறது அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாம் இந்த விருச்சிக ராசிக்கு சம்மந்தப்பட்டது. அப்படி தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் மனசுக்குள்ளர் ஏகப்பட்ட குமுறலோட நீங்கள் இருந்தீங்க அப்படிங்கிறது நிதர்சனம். இந்த நிவர்த்தி உங்களை கொஞ்சம் ரிலீவ் பண்ணிவிடும், உங்களுடைய ஆசைகளெல்லாம் வெளிக்காட்ட செய்யும். எதிர் பிரகாரம் ஜோதிட அடிப்படையில் பார்க்கும்போது சந்திரனானவர் உங்களுடைய, அதுவும் மனோகாரகனானவர் உங்களுடைய ராசியில் வரும்போது நீச்சம் என்ற இடத்தை பெறுவார். அப்படின்னா என்ன? தன்னுடைய இடத்தை மனசு கிளேசத்தோடு இருக்கும் அப்படின்னு பார்க்கும். அப்படிப்பட்ட மன கிளேசத்தை இருக்கக்கூடியவர்கள் உச்சத்தை பெறக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்திலே இந்த குருவானவர் பயணிக்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலீஃபை கொடுக்க போகிறாருன்னு முதல்ல மைண்டில் வைங்க. யோகங்களிலே நம்ம சொல்லுவோம் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். அவர் ராஜா மாதிரி சார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ராஜயோகம்னா என்னது? எல்லா விதமான விஷயங்களையும் உங்கள்கிட்ட திணித்திருவார்கள். உங்களுக்கு கீழே எல்லோரும் வேலை செய்யறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் you are that person, you will have to decide அப்படின்னு ஸ்டேஜ் வந்துடும் இல்லையா? அந்த டெசிஷன் ஏரியா இப்போ உங்களுக்கு வந்துருச்சு. நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் உங்கள் வாழ்க்கையை எப்படி கட்டுக்கோப்பாக அமைத்துக் கொள்வது, உங்களுடைய சூழ்நிலையை எப்படி மாற்றிக்கொள்வது என்று நினைத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதோ உங்கள் கையில் வந்துருச்சு. இதை நீங்கள் கேல்குலேட் பண்ணிக்கோங்க. எல்லோரும் ராஜயோகம்னு சொன்னாங்க சார், நான் வந்து ஃப்ளைட்லையா போக போகிறேன், பென்ஸ்லையா சார் போக போகிறேன், ஆடியிலையா போக போகிறேன், ஓடியில் போக போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படிலாம் மைண்டில் போடாதீங்க. எல்லாரும் உங்களிடம் பணிந்து உங்களை கேட்டு செய்யக்கூடிய வேலையெல்லாம் போகிறீங்க. உங்கள் பாஸ் உங்களை கூப்பிட்டு கேட்பார், எப்படிப்பா பண்ணலாம் கொஞ்சம் சொல்லு, எப்படிம்மா பண்ணலாம் கொஞ்சம் சொல்லு அப்படின்னு கேட்பார். அதுவே உங்களுக்கு ரெக்கக்னேஷன் தானே. அப்படி உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிடுதுன்னு ஃபஸ்ட்டு மைண்டு வைங்க. அதுக்கப்புறம் வளர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களை திட்டமிடுதல்னு சொல்லுவோம். அந்த திட்டமிடுதல் எல்லாம் உங்ககிட்ட பேசுவாங்க. அந்த திட்டமிடுதல் காரணமாக நீங்கள் வளர்வீர்கள். ஒரு ஆர்கனைசேஷன் வளரும் போது என்னாகும், உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டியும் வளர ஆரம்பிக்கும், உங்களுடைய ஸ்கோப்பும் வளர ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் வளருக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய காலகட்டம் இதோ இந்த வக்ர நிவர்த்தி உங்களுக்கு கொண்டு வர தரப்போகிறது. அதனாலே இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. பரிகாரமாக எதனா செய்யணுமானா அவசியம் செய்யணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. இந்த மாடுகளுக்கெல்லாம் ஒரு மணி கட்டுவாங்க, அந்த மணியை வாங்குங்க. இல்லைன்னா நம்ம சபரிமலைக்கு மணிகண்ட சுவாமியாக கட்டிட்டு போவோம் இல்லையா ஒரு மணி, அந்த மாதிரி மணியை வாங்கிட்டு அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் முடிந்தால் சிவப்பு நூலில் அந்த மணியை கட்டி அந்த ஆஞ்சநேயர் கோயில் வாசலில் இல்லை அந்த கம்பத்துலேயோ எங்கே முடியுமோ அங்கே கட்டிட்டு வந்துடுங்க. சனிக்கிழமை கட்டுங்க, இல்லைன்னா வியாழக்கிழமை கண்ணி கட்டுங்க. கட்டி முடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு மனநிலை தெளிவு கிடைக்கும். நான் என்ன பண்ணணும்னு தெரியலன்றீங்க இல்லையா, இனிமேல் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கூட்டத்தை எப்படி மேனேஜ் பண்ணிக்கணும், எப்படி உங்கள் குடும்பத்தை காவந்து பண்ணணும் என்ற ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் உங்களுக்கு தன்னால் உங்களுக்கு மைண்ட் செட்டில் வர ஆரம்பிச்சிரும். அதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும் என்பதிலே சிறிதும் ஐயம் இல்லை. எப்பொழுதும் உங்களை குரு அனுசரணையாக பார்த்து கொண்டிருப்பதனால்தான் உங்களுடைய நட்சத்திரத்தின் சாரம் சொன்னேன் இல்லையா, அனுஷ நட்சத்திரம்னு ஒரு சாரம் சொன்னேன். அந்த அனுஷ நட்சத்திரத்தை பிறந்தவர் காஞ்சி மாமுனி ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அப்படிப்பட்ட ஒரு காஞ்சி முனிவர் பிறந்த அந்த அனுஷ நட்சத்திரம் உங்களை எப்பொழுதும் காக்கும் என்பதில் ஐயமில்லை. தனுசு ராசி நேயர்களே, தனுசு லக்ன நேயர்களே, உங்கள் ராசியின் அதிபதி ராசிநாதன் உங்களின் ஆறாம் இடத்திலே ரிஷபத்திலே வக்ரமாக இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்று இந்த வக்கர நிவர்த்தி நிகழ்ச்சி நடைபெற போகிறது. அதன் பிறகு அவர் அங்கிருந்து மெதுவாக நகர்ந்து மிதுன ராசிக்கு நேர்பார்வையாக நேரடியாக உள்ளே வந்து விடுவார் மே மாதம். அதுக்குள்ளார இந்த நிவர்த்தியினுடைய பலன் எப்படி இருக்கும், நிவர்த்திக்கு முன்னாடி எப்படி இருந்தது, அதனால் நமக்குடைய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும், பூராட நட்சத்திரம்னு இருக்கும், உத்திராட நட்சத்திரத்துக்கு ஒரு பாதம் இருக்கும். மூல நட்சத்திரங்கிறது கேது நட்சத்திரம், பூராடம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திராடம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். மூலாநாம்னு சொல்லுவோம். எதுவுமே ஆரம்பத்தி ஆரம்பித்து வைத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் மூல நட்சத்திரத்துக்காரத்துக்கு உண்டு. அப்போ எதையுமே தொடங்கணும்னு எடுத்தேன் சார், முடியல, அப்படியே கிடக்கு, ஒன்றும் முழங்கலை அப்படின்னு சொல்கிறது. பூராடங்கிறது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய ஒரு மாற்று அப்படின்னு பேர். இங்கேருந்து எடுத்து அங்கே வைக்கிறது. நான் இங்கேருந்து அங்கே மாற்றணும்னு ஆசைப்பட்றேன், முடியல. பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சி விடணும்னு பார்க்குறேன், முடியல. கடன் வாங்கணும்னு பார்க்குறேன், முடியல. கடன் கொடுக்கணும்னு பார்க்குறேன், முடியல. கேஸ் போட்டிருக்கேன் சார், எப்போ ஆன்சருன்னு தெரில. வீட்டில் படுத்த படுக்கையாக கிடக்காங்க, எப்போ வருவாங்க, எழுந்துப்பாங்களா ஒன்றும் தெரியல. இப்படி மாற்றி மாற்றி ஒரு பிளாங்க் ஸ்டோரி கண்ணு முன்னாடி எனக்கு தெரியறதெல்லாம் ஒன்றும் இல்லை, நடக்கலை நடக்கலை நடக்கலை, இது மட்டும்தான் ஆன்சராக கிடச்சிட்டு இருந்த காலங்கள் இதோ இருக்குது. ஆறாம் இடத்துல இவ்வளோ விஷயம் இருக்குமானா, ஆமாம், ரிண ரோக சத்ரு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால இவ்வளோ விஷயம் உங்களுக்கு நடந்துன்னு தான் இருக்கும். அதுலேயும் ரோசி பிக்சராக சொல்லும், வந்துரும்னு நினச்சேன் அப்படின்னு நினச்சேன் நினச்சேன் நினச்சேன்னு சொல்லிகிட்டே இருப்போம். நடக்கலைங்க, நான் எதிர்பார்த்தேங்க, நடக்கலைங்க, ஏமாற்றமாக இருக்குங்க. எதிர்பார்ப்பதனால் வரக்கூடியது தான் ஏமாற்றங்கள். அதனுடைய விளைவுகள் ரொம்ப துக்கத்தை கொடுக்கும். ஏன்னா எதையும் எதிர்பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வரலைன்னா அதுக்கான ஏமாற்றங்கள் வரும்போது அது பெருசாக நம்மளை பாதிக்குங்கிறது தான் உளவியல் துறையிலும் உண்மை, ஜோதிடத்திலும் இதே தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்போது மூலமாக ஆரம்பித்தவர்களுக்கும் பூராடமாக செய்தவர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் உண்டு அப்படின்னு பார்க்குறோம்.
தடைகளை தன்னகத்தே கொண்டவர்கள் அப்படின்னே வைத்துக்கொள்ளலாம் இப்போதைக்கு. இதனுடைய விஷயமாக கொஞ்சம் தடை நிவர்த்தி கிடைக்குமா அப்படின்னா இந்த வக்கர நிவர்த்தியின் பீரியடில் கொஞ்சம் லைட்டு தெரியுது, தோ ஒளி தெரிகிறது அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அதனால் பெருசாக ஜோதியாக வந்துடுது சார், அதெல்லாம் கிடையாது. லைட்டாக ஒரு ஸ்பார்க், குட்டி ஸ்பார்க், கொஞ்சம் ரிவர்த்தி. அப்போ எனக்கு ரிவர்த்தி ஃபுல்லாக வரணும்னா மே மாதம் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்த உடனே தான் அங்கே வரணும். மிதுனத்துக்கு வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது வந்துடும். இப்போ வரைக்கும் என்ன ஆகும்? இப்போ வந்து வந்துட்டேன், வரப்போகிறேன், எதிர்பார்த்து இருன்னு ஒரு சின்ன கட்டின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள் மே பத்தொம்போதுக்குள்ளார அது நடக்க போகுது, பிப்ரவரி அஞ்சுலேருந்து. அதனால் ஆவணி மாதத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் இது. ரோகிணி நாலாவது மாதத்தில் இவர் நிவர்த்தி ஆகிறார். அப்படி போகும்போது உங்களுக்கு ஒரு சின்ன செட்பேக் இருந்தது இல்லையா, அது இப்போ ரிலீவ் ஆகும். கேட்ட கடன் கொஞ்சம் ஃபோன் எடுத்தேன் சார், எடுக்கவே மாட்டேங்கிறான் சார், ஓடிட்டே இருக்கான் சார், டாஜ் பண்ணுறான் சார் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், இனிமேல் எடுப்பாங்க. அட்லீஸ்ட் நான் கொடுக்குறேன்னு ஒரு வார்த்தை, இல்லை கொடுக்கலேன்னு ஒரு வார்த்தை, ஏதோ ஒன்று உங்களை சொல்லுவாங்க. நீங்கள் அவங்க எடுக்கவே இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ ஆன்சர் வரும். உங்களுக்கு வாய்தா மேலே வாங்கிட்டு இருந்தீங்களே, வாய்தா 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 போயிட்டு இருந்தீங்களே, ஒரு ஹியரிங் வரும் கோர்ட்டில். டாக்டரே வந்து பார்க்கலிங்க, என்ன மெடிசன் கொடுத்தாங்களே தெரில, அந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணேன், இந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணேன், என்ன டயக்னஸ்னே தெரில சார்னு சுற்றிட்டு இருந்தீங்களே, இப்போ சொல்லுவாங்க. இனிமேல் கொஞ்சம் அந்த விஷயங்களெல்லாம் நடக்கும். ஆனால் காசு தனியாக செலவாகுது சார், காசு தனியாக செலவாகணும் தான் இப்போ விதி இருக்கிறதுனால அப்படி தான் செலவாகிட்டுருக்கு. போராட்டமாக வாழ்க்கை இருக்குங்க, போராட்டமான வாழ்க்கை சூழ்நிலையில் தான் இருக்கீங்க. குழந்தைகளில் கொஞ்சம் அனுசரணையாக இருக்காங்க, ஆனால் புடிவாதமாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது இல்லையா, கொஞ்சம் உங்கள் சொன்ன பேச்சு கேட்பாங்க. உங்களுடைய மனைவி மற்றும் குடும்பத்தினர் உங்களை கொஞ்சம் மதிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க ஆரம்பிக்கும். பணம் பெரிய கிளாரிங்காக வராது, ஆனால் சிறிதளவு வர ஆரம்பிக்கும். ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுடைய மனதிலே ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொடுக்கும். அதுலேயும் மனசு எப்பவுமே அலப்பாஞ்சிட்டு இருந்தது, தூங்க முடியல, உடல் உபாதையினாலேயும் தொல்லை, வயிறு சம்பந்தப்பட்ட தொல்லைகள், இதெல்லாம் கொஞ்சம் குறையும். என்னன்னே புரியலை சார், வயிற்று வலி சார் அப்படின்னவங்கெல்லாம் வயிற்று வலி கொஞ்சம் சரியாகக்கூடிய காலகட்டம் இதை வந்துக்கிட்டு இருக்கு.
வெளியூர் போகணுன்னு ட்ரை பண்ணேன் சார், ஆனால் போகிறதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல அப்படிங்கிற அன்பர்களுக்கும், நான் புதுசாக வேலை பார்க்கணும், வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வேணுங்கிற அன்பர்களுக்கும், படிப்பு சம்பந்தமாக மேற்படிப்புகள் படிக்க வேண்டும் என்ற அன்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆன்சர் வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் இந்த தொழில்துறை சம்பந்தப்பட்ட படிப்புகளை படிப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இண்டஸ்ட்ரி ரிலேட்டட் அப்படின்னு சொல்கிறோம்ல, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் இதெல்லாம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வக்கர நிவர்த்தியினாலே கிடைக்கும். மற்றபடி பெரிய சேஞ்சஸ் இல்லைனாலும் ஒரு சேஞ்ச் இருக்குங்கிற மாற்றத்தை மனதில் வைத்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு நல்லதொரு திருப்பத்தை கொடுக்கும். நான் இதெல்லாம் பரிகாரம் பண்ணணுமா அப்படின்னா ஆமாம் பண்ணணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வேத பாடசாலையோ இல்லை கோவிலோ அங்கு சென்று அங்கு இருக்கும் அந்த வேத விற்பன்னர்களுக்கு உங்களால் முடிந்தவரை வஸ்திரதானம் சொல்லுவோம், வேஷ்டியோ துண்டோ ஏதோ ஒன்று தானமாக கொடுங்கள். சார் அதெல்லாம் எங்கள் ஊரில் அப்படிலாம் இல்லைங்க, நான் வேறு எதனா சொல்லுங்கள் அப்படின்னா டெஃபினட்டாக உங்கள் ஊரில் பசு இருக்கும், எருது இருக்கும், மற்ற கால்நடைகள்லாம் இருக்கும். அதுங்களை பராமரிப்பதற்கான ஒரு நாள் செலவையாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே காசு இல்லைன்னு சொல்கிறீங்கண்ணே, இதுக்கு எனக்கு செலவு பண்ணுறதுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு பச்சை புள்ளையோ தழைகளையோ பறித்து கொண்டு போய் அதுங்களுக்கு கொடுங்க. அப்படி செய்யும்போது இது பரிகாரமாக மாறும். உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உங்களை அறியாமலேயே மாற்றிக் கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை.